வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் கட்சியோட முதல் பொதுக்குழு கூட்ட வேலைகள்ல பிஸியா இருக்கார். இந்த நிலையில அவரோட கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு முதல் கட்சியா விருப்பம் தெரிவிச்சிருக்கு தமிழக முஸ்லீம் லீக். திமுக தொடர்ந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றி வரக்கூடிய நிலையில பெண்கள் உள்ளிட்ட பலருக்கு விஜய் கட்சியில பதவி கொடுக்க இருக்கிறதால அந்த கட்சியோட கூட்டணி அமைக்கிறதா விளக்கம் தெரிவிச்சிருக்காரு முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் முஸ்தபா. தொடர்ந்து பாஜக திமுகவுக்கு எதிராக தன் அரசியல் பயணம் இருக்கும்னு அறிவிச்சிட்டு வர்றார் விஜய். கூடிய விரைவில் அந்த கட்சியின் முதல் மாநில பொதுக்குழு நடைபெற இருக்கு. இதையடுத்து அதற்கான ஏற்பாடுகள்ல நிர்வாகிகள் தீவிரமா ஈடுபட்டுட்டும் வராங்க. இந்த நிலையில கடந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கிறதா தமிழக முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபா அறிவிச்சிருக்கார். மேலும் முஸ்லீம் லீக் நிர்வாகிகளோட நேரடியா தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரை சந்திச்ச அவரு 2026 தேர்தல்ல தமிழக வெற்றி கழக கூட்டணியில தமிழக முஸ்லீம் லீக் இணையும் அப்படின்னு கூறியிருக்காரு. விஜய் தன் கட்சியின் முதல் மாநில மாநாட்டிலேயே கூட்டணி அரசுக்கு தயார்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் பல கட்சிகள் அது தொடர்பா பேசி வந்த நிலையில கூட்டணி எதுவும் அமையல. இந்த நிலையில சிறிய கட்சியா இருந்தாலும் இஸ்லாமிய கட்சி ஒன்று விஜய்க்கு ஆதரவு அளிச்சிருக்கிறது கவனிக்க வச்சிருக்கு.